ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு பொரியலுக்காக பீன்ஸ் எடுத்து வச்சிருந்தேன். கொஞ்சம் தான் இருந்துச்சு. அது என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது சின்ன ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ அந்த ஐடியா அவங்க கூட ஷேர் பண்ணிக்கலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அந்த பீன்ஸை வந்து நல்லா கழுவிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பேக்ரவுண்டில் ஏதாவது நாய்ஸ் கேட்டுச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து இப்போ இருக்க சொந்த வீடுமே பார்த்திங்க அப்படின்னா ரோட்டுக்கு மேலேயே தான் இருக்கும். ஸோ வாய்ஸ் கொடுக்க கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும். ஸோ இப்போ கடாயில் கொஞ்சமாக வந்து ஆயில் ஊற்றிட்டு அது கூட வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அது கூட வந்து கொஞ்சமாக ஆனியன் வந்து போட்டுட்டு ஆனியன் வந்து நல்லா வந்து வதங்கட்டும். அப்புறம் தக்காளி வந்து நம்ம பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கதையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் தான் பீன்ஸுங்கிறனால நான் கொஞ்சமாக ஆனியன் கொஞ்சமாக தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டேன். இதுவே வந்து உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக ஆக இதெல்லாம் வந்து அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட நம்ம பீன்ஸையும் அப்படியே வந்து போட்டுட்டு நல்லா வந்து அப்படியே வந்து இந்த ஆயிலே வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் வந்து ஒன்றும் பெருசாக இல்லை, மிளகாத்தூள் கொஞ்சமாக வந்து மல்லித்தூள் வந்து போட்டுக்கலாம். கலர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காஷ்மீர் சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்ட்டையும் வந்து போட்டு விட்டுட்டு நல்லா வந்து இதை வதக்கி விட்டுக்கலாம் நம்ம. ஸோ கொஞ்சம் வந்து ஜீரகத்தூள் போட்டிங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு வாசனை உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா வந்து தண்ணியெல்லாம் சுண்டி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதுதான். ஸோ சால்ட்டு வந்து தேவையான அளவு நான் வந்து போட்டுக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகி வந்ததுக்கப்புறமேலு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி விட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டை ஸ்மெல் அடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அடிக்காது. நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எடுக்கும்போது அந்த முட்டையோட ஸ்மெல் வந்து சுத்தமாகவே இருக்கவே இருக்காது. பொரியலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குவான்டிட்டி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கிடச்ச மாதிரி இருக்கும். இறக்கும் போது லைட்டாக வந்து கொஞ்சமாக வந்து முந்திரியை பொடுசு பண்ணி லைட்டாக மேலே தூவி விட்டு இறக்குனீங்க அப்படின்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்மளோட சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோவுக்கு ஏஞ்சல் வீடுங்கிற சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோண்டு காய் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு வந்து பொரியல் வந்து கிடச்சிருச்சு. ஸோ நாங்கள் வந்து இதை வந்து ரசத்துக்கு தான் இன்றைக்கி வந்து சாப்பிட்றதுக்காக செஞ்சுருக்கேன். ரசம் அண்டு இந்த பொரியல் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Then bye.